நன்றி உள்ள இருதயம் எப்பொழுதும் தேவனை நோக்கி தான் இருக்குமோ தவிர சுயத்தை நோக்கி என்ன பண்ணாது, இருக்காது. தாவீதினுடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். கோலியாத்தை வீழ்த்தினது மாத்திரம் கிடையாது, பல தேசங்களுடைய ராஜாக்களை வீழ்த்தி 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 இப்பொழுது அரியணையிலே ஒரு ராஜாவாக என்ன பண்ணிருக்கிறான், அவன் வீற்றிருக்கிறான். இப்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நல்ல சொகுசான ஒரு இடத்துக்கு வந்துட்டான் தாவீது. இனி தாவீதை யாரும் அசைக்க முடியாது. அங்க சவுல் கிடையாது, கோலியாத்து கிடையாது, மற்ற தேசத்தினுடைய ராஜாக்கள் அமலேக்கியர் கிடையாது. எல்லாத்தையும் அடிச்சாச்சு, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்ப தேசம் ஒரு செட்டிலான ஒரு தேசமா மாறிடுச்சு. இப்ப தாவீது ராஜாவா அரியணையில் இருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு அரண்மனையை கட்டிட்டான். இப்ப ரொம்ப சந்தோஷமா அவன் என்ன பண்றான், வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அவன் செல்ஃப் போக்கஸ்டா இருந்தானா, சுயத்தை நோக்குகிற ஒரு மனுஷனா இருந்தானா, அவன் தேவன் பக்கமாக திரும்புகிற ஒரு மனுஷன் என்ன பண்ண மாட்டான், இருக்க மாட்டான். இன்றைக்கு சாதாரண ஒரு மனிதன் போல நாம இருக்கிறோம்னா, கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்திலேயும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை என்ஜாய் பண்ற சந்தோஷத்துல அதுல அப்படியே மகிழ்ச்சியா வாழ்ற ஒரு வாழ்க்கையை தான் விரும்பி கொண்டு இருக்கிறோமா? இல்ல தாவீதை போல நான் செட்டில் ஆயிட்டேன், ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸுக்கு வந்துட்டேன், ஒரு அரண்மனை நான் கட்டிட்டேன், இருந்தாலும் எனக்கு என்னுடைய இருதயம் எதை நோக்கி இருக்கிறது, எதுல கன்சர்னா இருக்கு, எதை நோக்கி இருக்கு அப்படின்னு சொன்னா தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்பதில் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், கன்சர்னா இருக்கிறான். இதுதான் நன்றி உள்ள ஒரு இருதயத்தினுடைய எடுத்துக்காட்டு. அவனுடைய ரூட் எங்க இருக்கு, அவனுடைய வேர் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா தேவ கிருபை. ஏன் தேவ கிருபையில் இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் தன்னை எப்படி உணர்கிறான், நான் ராஜாவாயிட்டேன், நான் மேலிடத்துக்கு வந்துட்டேன், நான் கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சு, நான் இப்ப கையை நீட்டினா நான் நினைக்கிற காரியமெல்லாம் நடக்கும், நான் மனசுல நினைச்சா போதும் அந்த காரியங்களெல்லாம் செய்யறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில அவன் இருந்திருந்தானா அவன் எப்பொழுதோ தேவனை மறந்து சுயத்துல இன்னும் அதிகமான வேறு வேறு வகையான காரியங்கள்ல நாட்டம் கொண்டவனா என்ன பண்ணிருப்பான், இருந்திருப்பான். ஆனா அப்படி இல்லை. அவன் தாவீது தன்னுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் மேன்மையாக இருந்தாலும் அவனுடைய இருதயம் இப்ப எதை நாடுகிறது என்று சொன்னால் தேவனை குறித்ததான காரியங்களிலே என்ன பண்ணுகிறது, நாடுவதை நாம் ரொம்ப அழகா பார்க்க முடியுது.